Ayngaram promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். நல்ல மெயினான அண்ட் விஐபி ஏரியாவில் இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த சைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்குங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா சரவணம்பட்டி செக் போஸ்ட்டுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இது அமைஞ்சிருக்கு. Guru Amudhass hotel and Palamuthir super மார்க்கெட்டுக்கு டைரக்ட் பேக் சைடில் இது லொக்கேட் ஆயிருக்கு. லேண்ட்மார்க் சொல்கிற கேட்டுக்கோங்க. Sridevi apartment and Eurokids pre ஸ்கூலில் தாங்க லேண்ட்மார்க்கு. இது வந்து கார்ப்பரேஷன் லிமிட்லேயே தாங்க அமைஞ்சிருக்கு. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா GKS நகர் போகிற மெயின் ரோட்லேருந்து தேர்ட் கிராஸில் வந்து இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா total cent five point five cent வருதுங்க. இந்த இடம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பிளாட்டுடைய சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதுக்கு அறுபதுங்கிற மாதிரி இருக்குங்க. ரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது அடி ரோடுங்க இங்கே. இது வந்து DTCP approved சைட்டும் கூட. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்கக்கூடிய இங்கே பெர் சென்ட்டோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருதுங்க. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நம்மளுடைய இடத்துக்கு பக்கத்தில் நிறைய ஐடி கம்பெனிஸ் இருக்கிறதுனால இந்த இடத்த நீங்கள் வந்து ஆஃபீஸ் ஸ்பேஸ்க்கு, ரெண்டலுக்கு, ஹாஸ்டல் அண்ட் கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய இடத்துல இருந்து சரவணம்பட்டி KGISL வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. Vilankurichi junction வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. Ganapathy அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. Gandhipuram seven point five kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தர இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.